ராஜி மீனா எதுக்காக நம்ம ஏதாவது வழியில் போனாலே அவங்க ஏன் நம்ம பேசினாலே வந்துட்டு கேட்க மாட்றாங்க, அவங்களுக்குள்ளே ஏதோ ரகசியம் போயிட்டுருக்கு, அத்தை கூட நம்மளை வந்துட்டு கண்டுக்கிறது கிடையாது, கடைசியில் நம்ம ராஜி மீனாவுக்காக அத்தைக்கிட்ட பேசணும், ஆனால் அதை ராஜி மீனா நமக்காக அதை புரிஞ்சுக்கிட கூட இல்லை, இவர்கிட்ட வந்து நம்ம கஷ்டத்தை சொல்லி புலம்புனா இவர் தனக்கு வேலை இருக்குது, ஓனர் ஃபோன் பண்ணுறாருன்னு சொல்லி இவரும் கிளம்பி போயிட்டாரு, கடைசி வரைக்கும் இவரும் நம்மளை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை, ஏன் நம்மக்கிட்ட சம்பள பணம் வந்ததை கூட சொல்லலைன்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அழுகுறாங்க. ஏண்டி இதுக்கெல்லாம் நீ அழுகிற, அந்த வீட்டில் தனிக்காட்டு ராஜாவா நீ இருக்கணும், அதுதான் உனக்கும் நல்லது, கூட்டு சேர்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே என்னைக்கோ ஒரு நாள் வீட்டில் மாட்டிக்க போறாங்கன்னு தான் அர்த்தம், அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, கூட்டு சதி பண்ணுறாங்கன்னு தானே அர்த்தம், அதை எப்படி கண்டுபிடிக்கலான்றதை மட்டும் பாரு, அதை கண்டுபிடிச்சு வீட்டில் சொன்னால் அதுக்கப்புறம் உனக்கு இருக்கிற மரியாதையே வேற மாதிரி ஆயிடும்டி, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு, அதை முதல்ல கண்டுபிடிக்கிறதுக்கான வழியை பாருன்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியம் ஃபோனை வைக்க இங்கே தன்னுடைய அம்மா சொன்னதை நினச்சி இங்கே பயங்கரமான சந்தோஷம் ஒரு பக்கம் மனசில் ஓடுது. அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்கத்தான் செய்யுது, அதனால தான் நான் வந்தாலே அந்த ரகசியத்தை பற்றி பேசவும் மறக்கிறாங்க, மறைக்கவும் செய்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு ராஜி மீனா வீட்டில் இல்லாத நேரத்தில் எங்கள் அத்தைக்கிட்ட நாசுக்கா பேசி அவங்க மூலமாக அந்த உண்மையை கறந்துட வேண்டியதான்னு இங்கே தங்கமயிலும் நினச்சிட்டு இருக்காங்க. ராஜியும் கிளம்பி காலேஜ் போக, அதுக்கு பிறகு மீனாவும் கிளம்பி எங்கள் ஆஃபீஸ்க்கு போக, வீட்டில் சமையல் பண்ணிட்டு இருக்க தங்கமயில் பக்கத்தில் எங்கள் நம்ம கோமதியும் சமையல் பண்ணிட்டு இருக்க. இங்கே தங்கமயில் ஒரு வார்த்தை கூட பேசலை. ஏண்டி ஏண்டி ஒரு மாதிரி இருக்க, ஏண்டி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு தங்கமயில் கோமதி கிட்ட சொல்கிறாங்க, இல்லத்த என்னதான் இந்த வீட்டில் நான் அந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணா இருந்தாலும் என்ன நீங்கள் ஒரு மருமகளை கூட நினச்சி பார்க்கறதில்ல, ஏன்னா எப்பொழுதும் நீங்கள் ராஜி மீனா கூட தனியாக நின்று ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டீங்க, நான் என்கிட்ட சொன்னால் என்னாக போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் கோமதியும் அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, எங்களுக்குள்ளே என்ன ரகசியம் என்ற போதுன்னு சொல்லும்போது எல்லாம் எனக்கு தெரியும் அத்தை, நீங்கள் ஏதோ என்கிட்ட ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறீங்கன்னு சொல்லி எங்கள் கண்கலங்கி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்கடி அழுகிற, என்னடி நடந்து போச்சுன்னு இப்படி அழுகிறேன்னு சொல்லும்போது பரவாயில்ல அத்தை, இந்த வீட்டில் நீங்கள் என்னை மதிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் என்றைக்குமே நீங்கள் என் அத்தை தான், அதுவும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ராஜி மீனா கூட என்னை எந்த விதத்துலையும் சேர்த்துக்கிறது கிடையாது, எப்போதுமே அவங்க ரெண்டு பேரும் தனியாகவே இருக்காங்க, என்னை எந்த விதத்துலையும் அவங்க கூடவே சேர்த்துக்கிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப அழுக ஆரம்பிக்க, நீ முதல்ல வா இங்கே வந்து உட்காருன்னு சொல்லிட்டு எங்கள் ஹாலில் வந்து கூட்டிகிட்டு வந்து உட்காரையும் வைக்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ அழுகிற, ஏன் தேவையில்லாமல் அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லும்போது இல்லத்த நான் உங்ககிட்ட எதுவுமே பேச போகிறதில்ல, உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்கள், விருப்பம் இல்லாட்டி சொல்ல வேண்டாம்னு சொல்லும்போது இங்கே கோமதி அப்படியே தயக்கப்பட்டு உட்காந்துருக்கத இங்கே ஓரக்கண்ணால் தங்கமயிலும் பார்க்குறாங்க. தங்கமயில் பார்த்துட்டு திரும்ப அழுகிற மாதிரி ஆக்டிங் பண்ண ஆரம்பிக்க, இது உண்மைன்னு நம்பின கோமதி சரிடி அழுகாதடி, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லுவேன், ஆனால் இந்த விஷயத்த நீ வெளியில யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருந்துட்டு இருக்கு அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் ஒரு பெரிய ரகசியம்தான், ஆனால் இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சால் பெரிய பூகம்பமே வெடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்படி தான் அந்த விஷயத்த நானும் சொன்னேன், டியூஷன் விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போய் கடைசியில் நீயும் அதை அவர்கிட்ட சொல்லிட்டல, அப்புறம் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, இந்த தடவை அதே போல் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்த என்னைய மீறி இந்த விஷயம் யார்கிட்டையும் போகாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டால் எங்கள் கோமதியும், சரிடி உன்னை நம்பி தான் சொல்கிறேன், ஆனால் ராஜி மீனாவை கூட நான் உங்ககிட்ட சொன்னன்ற விஷயம் தெரியக்கூடாது, அவளுங்க கிட்ட நீ தெரிஞ்ச மாதிரியும் காட்டிக்கக்கூடாது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த இல்லத்த கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு எங்கள் தங்கமயில் உறுதியாக சொல்லும்போது இங்கே உடனே கோமதி சொல்கிறதுக்காக வராங்க. தங்கமயில் ரொம்ப ஆர்வத்தோட கோமதி என்ன சொல்ல வராங்கன்னு கேட்கறதுக்காக ரெடியாக இருக்காங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க எங்கள் தங்கமயில் கிட்ட, அது ஒன்றும் இல்லடி, இங்கே ராஜிக்கும் கதிருக்கும் நடந்த கல்யாணம் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அதான் தெரியுமே ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு அதான் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்ல இங்கே உடனே கோமதியை சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. என்னத்த அதில் எதுவும் பிரச்சனையா, ராஜி வீட்டில் எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா, அதனால தான் நீங்கள் 3 பேரும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்களா, இதில் என்னத்த இருக்குது, இதை என்கிட்ட சொல்கிறதுனால என்ன ஆக போகுது, நான் இதெல்லாம் மாமாட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இது வேற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி என்ன பண்ணுறாங்கன்னா தங்கமயில் கிட்ட, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எங்கள் ராஜியும் நம்ம கதிரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு தானே நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அது அப்படி நடந்த கல்யாணம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயில் ரொம்ப ஆச்சரியப்பட, என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு ரொம்பவே ஆவலோட கேட்குறாங்க. அது வந்து நம்ம ராஜிக்கும் கதிருக்கும் நடந்த கல்யாணத்தை பற்றி உனக்கு சரியாக தெரியாதுல்ல, அது ஏதோ ஒரு பிரச்சனையில் நடந்த கல்யாணம், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான், அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையே இருந்திருக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயிலி, என்னத்த பிரச்சனை, அதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருந்திருக்கும், ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியனும் கூடவே எங்கள் பழனிவேலு வீட்டுக்கு வரேன். உடனே அங்கே இருக்க கோமதியும் கிளம்பி இங்கே கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே தங்கமயில் உட்காந்து யோசிக்கிறாங்க. அத்தை சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும், என்ன ஏதுன்னு எங்கள் அத்தை நம்மள்ட்ட சரியாக சொல்லலையே, அதுக்குள்ளே மாமா வந்துட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரூம்குள்ளே போகிற எங்கள் தங்கமயில் தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னடி என்ன விஷயம், உன் மாமியார்கிட்ட கேட்டு எல்லா விஷயத்தையும் கறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே தங்கமயிலும் விஷயத்த சொல்ல, என்னடி சொல்கிறேன், அப்போ உன் மாமியார் சொல்கிறத பார்த்தா பின்னாடி ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கும்ல தோணுது, அது என்ன ஏதுன்னு கூட சொல்லலையா அவங்ககிட்டன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மாமா வந்துட்டாங்கம்மா, அதனால அத்தை என்கிட்ட சொல்லாமல் கிளம்பி போயிட்டாங்கன்னு எங்கள் தங்கமயில் சொல்ல, சரி தெரிஞ்ச விஷயத்த வரைக்கும் எப்படியாவது வீட்டில் போட்டு கொடுக்கறதுக்கு பாரு, அதனால பிரச்சனை வெடிக்கும் போதும் ஏன் எதனாலன்ற கேள்வி வரப்போ கண்டிப்பாக அதை பற்றின உண்மைகள் எல்லாமே வெளியில வரும்னு சொல்கிறாங்க. அம்மா இதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் என்னைய மீறி விஷயம் போனால் கண்டிப்பாக இந்த வீட்டில் அத்தை என் மேலே கோவப்படப்பட்டாங்களான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் கோவப்பட தான் செய்வாங்க, ஆனால் அதுக்காக இந்த விஷயத்தை மூடி மறைக்க முடியுமா, இது எவ்வளோ பெரிய விஷயம், ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறது, எந்த சூழ்நிலையில கல்யாணம் நடந்துச்சுன்னு கூட இவங்க சொல்லலைன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை பற்றின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். நீ உன் மாமனாரையும் உன் புருஷனையும் கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு பாரு, அதுக்கு பிறகு இங்கே நடக்கிறதெல்லாம் தானாக நடக்கும்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில் ஃபோனை வைக்க இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசனையில் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு சரவணன் வராங்க. சரவணன் ஏற்கனவே சம்பள பணத்தை கொடுக்கலன்ற ஒரு கோவத்தில் இருக்க, அந்த கோவத்தை வெளிக்காட்டிக்காம இங்கே தாங்கிட்டு அத்தை சொன்ன விஷயத்த வந்துட்டு பொறுமையாக எடுத்து சொல்கிறாங்க. என்ன மயிலு சொல்கிறேன், அம்மாவை இப்படியெல்லாம் சொன்னது அப்படின்னு கேட்க, ஆமாங்க இந்த விஷயம் வீட்டில் யாருக்குமே தெரியாதான், என்கிட்ட கூட யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க, ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒளிவு மறைவுன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தாங்க நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் கிட்ட சொல்கிறாங்க.
ஏங்க வீட்டில் எந்த விஷயமா இருந்தாலும் அதை மாமா கிட்ட சொல்லணும்ல, மாமா கிட்ட சொல்லாமல் மறைக்கிறது தப்பு இல்லையான்னு சொல்லும்போது, அம்மாவே இந்த விஷயத்த வெளியில யாருக்கும் சொல்லலைன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால தான் இங்கே ராஜியும் கதிரும் கொஞ்ச நேரம் கூட முகம் கொடுத்து பேசிக்க மாட்டாங்களா? இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய காரணம் இருக்கா? கதிர் என்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டேனேன்னு சொல்லும்போது, மறைக்கக்கூடிய அளவுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருந்ததுனால தானே இந்த வீட்டில் யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ராஜி மீனாவும் சரியான ஆளுங்க தான், இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு எதுவுமே தெரியாதது போல இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில் கிளம்பி போக சரவணன் யோசனையில் இருக்காங்க. கதிர்கிட்ட இதை பற்றி கேட்கலாமா இல்லை தெரியாத மாதிரியே நம்மளும் இருக்கிறதான்னு தெரியாமல் இங்கே சரவணனும் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. தங்கமயில் வெளியில எப்பொழுதும் போல இங்கே கிச்சனுக்குள்ளே நைட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வர கோமதி, அடியே நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லலையே அப்படின்னு கேட்குறப்போ, இல்லையே அத்தை அப்படிங்கிறாங்க. சரவணன் கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லும்போது, என்னடி அவங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லத்த இல்லத்த நான் எதையுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சமாளிக்கிறாங்க. அடியே அடியே உங்ககிட்ட எதையும் மறைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நானும் இந்த விஷயத்த சொன்னேன். அதை விட்டுட்டு இதை நீ எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் என்ன நீ மனுஷவே பார்க்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு போங்க. எங்கள் தங்கமயில் அப்படியே கதிகலங்கி நின்றுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த அம்மா சொல்லுங்கிறாங்க, எங்கள் அத்தைகிட்ட சொல்லவும் கூடாதுங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இதில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு புரியலையே நினச்சிட்டு எங்கள் தங்கமயில் இருந்துகிட்டு இருக்கா. அடுத்த நாள் காலையிலையுமே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, தங்கமயில் எப்பொழுதும் போல் இங்கே முன்னாடி வந்துட்டு கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ எங்கள் ராஜு வந்துட்டு ஹாலில் உட்காந்துருக்காங்க. நம்ம டியூஷன் விஷயத்தை பற்றி அத்தைகிட்ட பேச சொன்னோம், அதை பற்றி பேசுனாங்களா இல்லையான்னு கூட தெரியல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அத்தையை வரட்டும் அத்தைகிட்ட பேசுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கோமதியும் வந்துட்டு கிளம்பி வரும்பொழுது கோமதி அத்தையை பார்த்துட்டு இங்கே கேட்குறாங்க, அத்தை நான் சொன்ன விஷயத்த மாமா கிட்ட பேசுனீங்களான்னு சொல்லி கேட்குறப்போ அங்கே கிச்சன்லேருந்து வர தங்கமயில பார்த்துட்டு எதுவுமே பேசாதது போல் அமைதியாக நிற்க, ஏன் என்னைய பார்த்ததும் எப்போதுமே ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி என்னதான் ராஜ ரகசியம் பேசுகிறேன் எங்கள் அத்தைக்கிட்ட, எதுவும் எனக்கு தெரியாதுன்றது மாதிரியே நடந்துட்டு இருக்கல, ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும், அத்தை என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அத்தை சொல்லிட்டாங்களா அப்படின்னு இங்கே கோமதியை பார்க்குறாங்க. கோமதி அப்படியே திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கதை பார்த்ததுமே மீனாவும் கண்டுபிடிச்சிடறாங்க, ராஜியும் கண்டுபிடிச்சிடறாங்க. என்னத்தை எதத்தை சொன்னீங்கன்னு சொல்லி கேட்குறப்போ, எங்கள் ராஜி கதிரோட கல்யாணத்தை விஷயத்தை பற்றி தான் அத்தை என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் மீனாவுக்கும் சரி ராஜிக்கும் சரி பயங்கரமாக கோவம் வருது. உடனே ராஜி கேட்குறாங்க, எதுக்காக தேவையில்லாமல் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கீங்க, அதுவும் இவங்க கிட்ட சொன்னால் இந்த ரகசியம் வீட்டில் தங்குமா, நீங்கள் ஏன் அப்படி நடந்துக்கிறீங்க, இதனால பிரச்சனை வரும்னு தெரியாத உங்களுக்கு, நேற்று நான் எங்கள் வீட்டில் சொல்ல போனப்போ மட்டும் தடுத்தீங்க, ஆனால் இப்போ நீங்கள் அதை விட பெரிய ஒரு விஷயத்தையில இப்போ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி எங்கள் கோமதி கிட்ட கோவப்பட, இப்போ எதுக்கு ராஜி நீ அத்தைகிட்ட கோவப்படுறேன், உண்மையை தானே சொல்லியிருக்காங்க, உனக்கும் இங்கே கதிருக்கும் நடந்த கல்யாண விஷயமே எனக்கு இப்போ தானே தெரிய வந்திருக்கு, நீங்களும் என்னமோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இங்கே அத்தை சொன்னதுக்கு பிறகுதான் நீங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்படாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்ற விஷயமே எனக்கு தெரிய வந்திருக்கு, ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சுமே வீட்டில் அதுவும் மாமாவுக்கு முக்கியமாக தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு என் விஷயத்தில் தலையிடாதீங்க அக்கான்னு சொல்லும்போது இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, அதுக்கு இல்லை ராஜி நான் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பின்னாடி பாண்டியன் வரதை பார்த்துட்டு தான் அந்த விஷயத்தையே எடுத்திருக்காங்க.
இப்போ ராஜி மூலமாகவும் மீனா மூலமாகவும் வெளியில வரோம் அப்படின்னு நினைச்சவங்க இங்க பாண்டியன் பின்னாடி நிக்கிறத பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி படுறாங்க. இங்க எல்லாமே திரும்பி பார்க்க பாண்டியனை பார்த்து ரொம்ப பேரதிர்ச்சியில நிக்கிறாங்க எல்லாரும். பாண்டியன் பக்கத்துல வராங்க. என்ன கோமதி, இங்க தங்கமயில் சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கல்யாணம் நடந்தது உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, திருச்செந்தூர்ல இருந்து தானே நீயும் வந்திருக்க, அப்போ எப்படி உனக்கு தெரியாம இந்த கல்யாணம் நடந்திருக்கும்? ஏதோ ஒரு சூழ்நிலையில ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்றியே, உண்மையை சொல்லு கோமதி, உனக்கும் இந்த கல்யாணத்துக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா ராஜி, உண்மையை சொல்லுமா, நீயாவது என்கிட்ட உண்மையை சொல்லு. ஆமாமா, நீ எங்க சொல்ல போற? டியூஷன் விஷயத்தையும் இந்த வீட்ல இருந்து எனக்கிட்ட மறைச்ச நீ தானே, அப்படி இருக்கப்போ இந்த உண்மையெல்லாம் எப்படி உன் மூலமா வெளியில வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பாக்குறாங்க. பாண்டியன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க கதிரும் வராங்க. கதிர் வந்ததுமே இங்க என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ எங்க பாண்டியன் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாரு. என்ன தாண்டா நடக்குது உன் வாழ்க்கையில? எனக்கு சத்தியமா இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை. ஆளாளுக்கு ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க. ஆனா இப்போ உன் அம்மா என் தலையில பெரிய இடியை தூக்கி போட்ட மாதிரி எல்லா விஷயத்தையும் மறைச்சிருக்கான். ஒரு உண்மையை கூட என்கிட்ட இப்போ வரைக்கும் சொல்லல. அப்படி என்னதான் கோமதி என்கிட்ட மறைச்ச? இத்தனை வருஷத்துல நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு ஒளிவு மறைவு இருந்திருக்கான். நான் ஏதாவது ஒரு விஷயத்த மறைச்சிருக்கேனா, இல்லை நீ தான் என்கிட்ட விஷயத்த மறைச்சிருக்கா? அப்படி இருக்கப்போ எங்க ராஜி கதிரோட கல்யாண விஷயத்தை பத்தி ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சேன்னு சொல்லும்போது எங்க கதிர் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. எங்க ராஜியை மறைச்சு பார்க்க பக்கத்துல இருக்க மீனா, இதுக்கெல்லாம் காரணம் ராஜி கிடையாது, உங்க அம்மா தான் காரணம்னு சொல்லி எங்க கோமதியையும் கூடவே தங்கமயிலையும் வந்துட்டு என்ன நடந்ததுன்ற விஷயத்த எங்க கதிர் காதுல சொல்ல கதிர் ரொம்ப ஆவேசத்தோட தன்னுடைய அம்மாவையும் தன்னுடைய அண்ணியையும் பாக்குறாங்க. ராஜிட்ட வராங்க. நீயாவது சொல்லுமா, என்ன எப்படிதான் கல்யாணம் நடந்துச்சு? திருச்செந்தூருக்கு போனப்பவே அங்கிருந்து இங்க இவன் முன்னாடி வந்தப்பையும் நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி வந்தப்பையும் எனக்கு பெரிய சந்தேகமா இருந்தது. அப்போ அதெல்லாம் கேட்டுக்க வேண்டான்னு விட்டது என்னுடைய பெரிய தவறா போயிடுச்சு. அப்பவே இங்க கோமதி கிட்ட எல்லாத்தையும் கேட்டிருந்தேனா அப்பவே அவ எல்லா உண்மையும் சொல்லியிருப்பான். இப்போதானே தெரிய வந்திருக்கு யார் யார் என்கிட்ட எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்கன்னு சொல்லி எங்க பாண்டியன் பயங்கரமா சத்தம் போட அதுக்கு உடனே கோமதி வேகமா சத்தம் போடுறாங்க. போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது போதும் நிறுத்துங்க அப்படின்னு ஆவேசத்தோட எங்க கோமதி கத்துறதை பார்த்ததும் பாண்டியன் அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. மொத்த குடும்பமும் எங்க கோமதியை பார்க்க அத்தை பொறுமையா இருங்க நீங்க மீனா வந்துட்டு சைகையில எடுத்து சொல்ல உடனே எங்க கோமதி சொல்றாங்க, போதுங்க, எனக்கு இந்த கல்யாணம் நடந்ததை பத்தி இப்போ உங்களுக்கு தெரியணும் அவ்வளவுதானே, போதுமாடி, இப்போ உன்கிட்ட சொன்ன விஷயம் வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுல, உனக்கு இப்போ சந்தோஷமாடின்னு சொல்லி எங்க தங்கமயில திட்டுறாங்க. சரவணன் அப்பதான் வெளியில வரும்பொழுது இங்க பிரச்சனை நடக்கிறத பார்க்க பிரச்சனை என்ன நடக்குது, எதனால நடக்குதுன்ற விஷயத்தையுமே இப்போ வந்துட்டு மீனா மூலமா அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. உண்மையை சொல்லு கோமதி, உனக்கு எப்படி தெரியும், நீ தான் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச எப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்க, ஆமாங்க நான் தான் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன், இப்போ என்னங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இப்போ நானும் உங்ககிட்ட உண்மையை மறைச்சிட்டேன், அதுக்காக இப்போ நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எப்படி அந்த முடிவை தான் எடுக்க போறீங்க, பேசாம நானே இந்த வீட்டை விட்டு வெளியில போறேன், நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு நீங்க நம்பும் பொழுது நான் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு நீங்க நம்ப மாட்டீங்களா?
நம்பாம இப்படி பசங்க முன்னாடி என்னை நிற்க வச்சு வந்த மருமகள் முன்னாடி நிற்க வச்சு என்னை கேள்வி கேட்குறீங்களே, இது உங்களுக்கு கொஞ்ச நாள் நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லி எங்க பாண்டியன் கிட்ட ரொம்பவே சத்தம் போடுறாங்க கோமதியும். கோமதி இப்படி பேசுறது தங்கமயிலுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கடைசி வரைக்கும் என்ன நடந்ததுன்ற விஷயத்த சொல்லாம இப்போ வரைக்கும் பூசி முழுவிக்கிட்டே இருக்காங்களே அத்தன்னு எங்க தங்கமயில் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்க, தங்கமயில் பக்கத்துல வர எங்க கோமதி, போதுண்டி, எங்க மீனாவும் ராஜியும் உன்னை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாலும் கூட உங்ககிட்ட நான் வந்து சொன்னேன் பாரு, என்னையே சொல்லணும், அதுதான் என்னுடைய பெரிய தப்பு. இப்போ நீ நினைச்சது நடந்துட்டுல, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி எங்க கோமதி கோவப்பட, இப்போ எதுக்கு நீ தங்கமயில் கிட்ட கோவப்படுற, தங்கமயில் அப்படி என்ன தப்பு பண்ணிடுச்சு நீ நினைக்கிறேன்னு சொல்லி இங்க வந்துட்டு தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, போதும் நிறுத்துங்க, நீங்க கூட்டிட்டு வந்த மருமகன்றதுனால ஓவரா இடம் கொடுக்கறதுனா அதை உங்க கூட வச்சுக்கோங்க, தேவையில்லாம அதை ஏன் பக்கத்துக்கு கொண்டு வராதீங்க. இப்போ என்ன இங்க கதிர்க்கு ராஜுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நானும் தெரிஞ்சிடுச்சுல, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி வீட்டுல பேச வேணாம் அப்படின்னு சொல்ல, அது எப்படி கோமதி இதை பத்தி பேசாம இருக்க முடியும், நீ எடுத்த முடிவு எதனால எடுத்த ஏன் எடுத்தன்னு இப்போ வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சு இத்தனை நாளா என்கிட்ட ஏமாத்திருக்க, நாடகம் ஆடி இருக்க, இன்னைக்கு எத்தனை விஷயங்களை நீ மறைச்சிருக்கியோ தெரியலையே கோமதின்னு சொல்லி எங்க பாண்டியன் பயங்கரமா கோமதி கிட்ட கோவப்பட, கோமதி உடனே சொல்றாங்க, அப்படி என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நான் உங்க கூட இங்க இருக்க வாழ தயாரா இல்லை, இப்பவே இந்த நிமிஷமே நான் வீட்டை விட்டு வெளியில போறேன். ஏன்னா எப்படியும் அந்த வார்த்தையை நீங்க அடுத்து சொல்ல தான் போறீங்க, உண்மையை சொல்லணும்னா இங்க இரு, இல்லைன்னா கிளம்பி போகணும், அந்த வார்த்தையை நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. பசங்களே வீட்டை விட்டு வெளியில அனுப்புற நீங்க கட்டின பொண்டாட்டியை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப மாட்டீங்களா என்ன, உங்களுக்கும் என் அண்ணன்களுக்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னு சொல்லி எங்க கோமதி வந்து பாண்டியனை பார்த்து ஒரு கேள்வி கேட்க, அப்படியே பாண்டியன் நொறுங்கி போய் நிக்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லி எங்க மீனா சத்தம் போட, போதும் நிறுத்தடி, நானும் இதுக்கப்புறம் எவ்வளவு நாளைக்கு நானும் பொறுமையா இருக்கிறது, இத்தனை நாளைக்கு அவர் செய்யறதெல்லாம் சரின்னா அவர் வந்துட்டு என்கிட்ட சொல்லும் போது அதுக்கு நான் ஒத்து போற மாதிரி எங்க கோமதி செஞ்சிருக்கானா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு அவர் நம்பாம என்னை இப்படி எல்லாம் முன்னாடி நிக்க வச்சு அசிங்கப்படுத்துறது அது எனக்கும் கேவலம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்க கோமதி பேக்கும் கைமா எடுத்துட்டு வெளியில கிளம்புறதுக்காக நிக்க சரவணன் எங்க தங்கமயில்கிட்ட கோவப்படுறாங்க. எதுக்கு மயிலே இப்படி பண்ணுன, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, உன்னால இப்ப எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போற நிலைமைக்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிரச்சனை வர நிலைமைக்கு இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திட்டு நிக்கிறியே, எதனால இப்படி பண்ண அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நீங்க தப்பு பண்ண அவங்கள விட்டுட்டு தப்பே பண்ணாத என்னை கேள்வி கேட்குறீங்களேன்னு சொல்ல, உன்னிட்டெல்லாம் பேசவே முடியாத மனுஷன், இனிமே என் முன்னாடி வந்து நின்னுடாத அப்படின்னு சொல்லி தங்கமயிலை இப்படி ஒரே கையால பிடிச்சு தள்ளி விட்டுட்டு தன்னுடைய அம்மா பின்னாடி தன்னுடைய அம்மாவை கூப்பிட்டுட்டே ஓடுறாங்க. கூடவே கதிர், ராஜி, மீனான்னு எல்லாரும் போக எங்க பாண்டியன் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. வாங்கம்மா உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே கூப்பிட்டாலும், இப்போ கூட நீங்க தாண்டா வந்து கூப்பிடுறீங்க, அவருக்கு என் மேல நம்பிக்கை இல்லைல்ல, நம்பிக்கை இல்லாத ஒரு இடத்துல நான் இருக்கவும் பிடிக்கல, நான் இருக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போக, அங்க என்ன சத்தம்னு சொல்லிட்டு எதிர்த்த வீட்டுல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அப்பதான் முத்துவேல், சக்திவேல் எல்லாருமே இங்க பார்த்துட்டே இருக்காங்க. இவ எதுக்குடா இப்படி பேக்கை தூக்கிட்டு போறான்னு சொல்லும்போது, இதெல்லாம் ஒரு நாள் நடக்கும்னு எனக்கும் தெரியும், அது இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ நடந்திருக்கு அப்படின்னு எங்க சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்ல, முத்துவேல் கொஞ்சம் ஃபீலிங்கோட தான் பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரம் அப்பத்தாவுக்கு ரொம்ப கண்கலங்கமா வருது, அழுகுறாங்க.
இங்கே தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்துட்டு இங்கே எல்லாரையும் பார்த்துட்டு பின்னாடியே வேகமாக கிளம்பி போக எங்கள் கதிர் மட்டும் தன்னுடைய அம்மாவை விட்டு கொடுக்காம பின்னாடியே போகிறாங்க. நான் மட்டும் எதுக்கு இனிமேல் இந்த வீட்டில் இருக்கணும், தப்பு பண்ணது நானும் தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜ்யம் கிளம்பி போக மீனாவும் வந்துட்டு அத்தை இல்லாமல் என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி எங்கள் மீனாவும் கிளம்பி போகிறாங்க. எல்லாரும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்க உள்ள வர எங்கள் சரவணனும் சரி செந்திலும் சரி, ஏன்ப்பா இப்படி அமைதியாக இருக்கீங்க, அம்மா சொல்கிறதும் சரிதானே, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம்ல, இப்படி நீங்கள் அம்மா கிட்ட கோவப்பட்டிருக்க கூடாதுன்னு வந்து சொல்ல இங்கே பாண்டியனால எதுவுமே பேச முடியல. பழனிவேலையும் கிளம்பி தன்னுடைய அக்காவை வந்துட்டு கூப்பிட்றதுக்காக சமாதானப்படுத்துறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வந்துட்டு சரவணன் அங்கே நிற்கிற தங்கமயில பார்க்குறாங்க. அம்மா இவ்வளோ பெரிய விஷயத்த வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த விஷயத்தை நீ அவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இப்போ நீ இதை தெரிஞ்சுக்கிட்ட அடுத்த நாளே வீட்டில் இதெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இருக்கா மயில் உனக்கு, எதுக்கு இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒழுங்கா போய் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வா, நீ கூட்டிகிட்டு வந்தால் தான் இந்த வீட்டில் உனக்கும் இடம் இருக்குது. இங்கே அம்மா இல்லைன்னதும் ராஜி மீனாவுமே அம்மா பின்னாடி போயிட்டாங்க, ஆனால் நீ மட்டும் இன்னமும் ஏன் இங்கே இருக்க, போனால் எங்கள் அம்மா கூட தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லை மாமா அப்படின்னு சொல்லும்போது சம்பள பணத்தை உங்ககிட்ட கொடுக்கலன்னா மட்டும் என்கிட்ட கோவத்தை காட்ட தெரியுது, நல்லா வாய்க்கிலே பேச தெரியுதுல்ல, இப்போ மட்டும் ஏன் வாயை மூடிட்டு நிற்கிறேன், நீ பண்ண வேலைக்கு உனக்கு இதுதான் நீ தண்டன், நீ பண்ண வேலைக்கு அதை நீ தான் சரி பண்ணியாகணும், எப்படியாவது எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில இருக்க பிரச்சனையை நீ தான் சரி பண்ணணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தணும்னு நினச்சேன் அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க கடைசி நாள் இதுவாக மட்டும்தான் இருக்கும் தங்கமயிலுன்னு சொல்லி எச்சரிச்சுட்டு எங்கள் தங்கமயில் கிட்ட எதுவுமே பேச முடியாமல் இங்கே பைக் எடுத்துகிட்டு கிளம்ப இங்கே தன்னுடைய அப்பாவுக்கு துணையாக செந்தில் இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் பாண்டியன் மனசு உடஞ்சி போய் அப்படியே உட்காந்துடுறாங்க. எங்கள் தங்கமயில் தவிச்சு போய் நிற்கிறாங்க. அதாவது சரவணன் வந்து இப்படியெல்லாம் தங்கிட்ட கோவப்படுவான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ரொம்ப அமைதியாகவே இருந்தவர் இப்படி கொந்தளிச்சு பேசுகிறான்னா தன்னுடைய அம்மா அப்பாவுக்காக தான்றதை இங்கே தங்கமயிலும் புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரம் பாக்கியம் தங்கிட்டு நடந்துக்கிட்ட விதத்தையும் அவங்க வந்து தப்பு, அம்மா பேசினதுபடி நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டிருக்க கூடாது, கேட்டுட்டாலும் அதை நம்ம வெளியில சொல்லாமல் இருந்திருக்கணும் அப்படின்னு நினச்சி தங்கமயிலும் ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க.